அதான் அங்கிட்டு
இல்லைங்க, இது நடக்கிறது இல்லைங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு இது. இந்த மாதிரி எல்லாம் பிரைவேட்ல நடக்குமா? சொல்லு பேப்பர்ல கவர்மெண்ட்னாவே கேவலமா நினைப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா இப்படிதான் இருக்குங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்துடும். என்ன குறை உங்களுக்கு? ஏன் பிஎம்ஓ அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? ஏமா இதெல்லாம் உங்க வீடு என்ன மாதிரி விட்டுருவீங்களா? இது அந்த பிஎம்ஓக்கு சார்ஜ் மெமோ கொடுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு திடீர் ஆய்விற்கு சென்ற சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அங்குள்ள நிலவரத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அமைச்சர் சொல்லாமல் திடீரென சென்றதால் அங்குள்ள அரசு மருத்துவமனை அதிகாரிகள், மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் ஆடிப்போயினர். உங்க வீடா இருந்தா இப்படி பண்ணுவீங்களா? உங்களுக்கு அரசாங்கம் என்ன குறை வச்சிருக்கு? பிரைவேட் ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி பண்ண முடியுமா? உங்களை மாதிரி ஆளுங்கனாலதான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினாலே கேவலமா நினைக்கிறாங்க என அமைச்சர் மா சுப்பிரமணியன் அங்கிருந்த அரசு மருத்துவர்கள், மெடிக்கல் ஆபீசர், ஊழியர்கள் என அனைவரையும் லெப்ட் ரைட் வாங்கி ஸ்பாட்டிலேயே அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார். பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கும் அறைக்கு சென்ற அமைச்சர் அங்கு வளாகத்தில் பெட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை பார்க்கின்றார். அனாதையாக கிடந்த அந்த பெட்டிகளை திறந்து பார்த்த அமைச்சர் அவை அனைத்தும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள மருந்துகள் என தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்தார். பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மருந்து இப்படி பாதுகாப்பற்ற முறையில் அனாதையாக கிடப்பதை பார்த்து யார் இதற்கு பொறுப்பாளர் என கேட்டு அவர்களை வர சொல்கின்றார் அமைச்சர். ஒவ்வொருவராக ஓடி வருகின்றனர். அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள்.
இங்க எதுக்கு வச்சிருக்காங்க? இவங்க மெடிசன் இந்த மாதிரி ஓப்பனா வச்சிருக்காங்களாமா? ம் இது மெடிசன்லாம் அந்த மாதிரி எவ்வளோ பாக்ஸ் வெளியில இருக்கு, பாதுகாப்பு இல்லாம.
இல்லை சார், அது க்ளோஸ் பண்ணி.
இல்லை இல்லை, அது பிசியோதெரபிஸ்ட் ரூம் தானே, வந்து பாருங்க.
இல்லை சார், இப்போ அது வேறு ரூமில், வேறு இது பில்டிங்.
இல்லை, யார் வந்து கையை எடுத்து போனாலும் ஒன்றும் தெரியாது. சரிங்க, மருந்து பாதுகாப்பா இருக்கணும்ல. யார் பொறுப்பான அதிகாரி? யார்?
திடீர்னு அதான் அங்கிட்டு
மெடிசன்லாம் எப்பமா வந்தது?
சார் போன மாதம் சார்.
போன மாசத்துல இருந்து இங்கே இருக்க.
வண்டி ஏரியாவில் போனால் அனுப்பிச்சிடுவோம் சார்.
என்னம்மா,
பெரும்பா பெரும்பாறைக்கெலாம் அனுப்பிச்சிடுவோம் சார். பெரும்பாலும் ஐயம்பாளையம்.
பெரும்பாறைக்கெல்லாம் அனுப்புறது இங்க பிசியோதெரபிஸ்ட் ரூம் இந்த மாதிரி ஓப்பனா வச்சுட்டு அனுப்புறீங்களா? பாதுகாப்பு இல்லாம.
இல்லைங்க சார், பூட்டிடுவாங்க சார்.
இந்த பிசியோதெரபிஸ்ட் ரூம் தானே அது.
இப்போ வந்து புளிப்பு
அவங்க பிசியோதெரபி உள்ள பண்ணிட்டு இருந்தா இதெல்லாம் ஓப்பனா வெளியில தானே இருக்கும். யார் வேணாலும் எடுத்து போறாங்க.
இல்லை, வண்டி வச்சு எடுத்துருக்கோம்.
எப்ப எடுத்தீங்க? ஒரு மாசமா இருக்குன்றீங்க.
இங்கே இருக்கு
நீங்க என்ன இருக்கீங்க?
Sir. Block medical officer sir.
Block medical officer. இது இந்த இவ்வளவு மெடிசன் இந்த மாதிரி ஒரு நஷ்டம் வெளியில இருக்கமா, அவங்க பிசியோதெரபி உள்ள பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மெடிசனை யாருன்னா வந்து எடுத்து போனா என்ன பண்ணுவீங்க? எடுத்து போறது பிரச்சனை இல்லை, திருட்டு போறது கூட பிரச்சனை. போய் அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், அங்கே.
இதுல எப்போ வந்தது இது? ஒரு மாசம் ஆகுது தானே வந்து. ஒரு மாசமா இந்த மாதிரி வெளியில இந்த மாதிரி பேப்பர் இருக்குமா?
மெடிசன் வர வர கொஞ்சம் இருக்கு. இன்னைக்கு ஒரு பேட்ச்.
ஏமா ஒரு மாசம் ஆகுதுன்றாங்க இங்க வந்து. ஒரு மாசம் ஆச்சுன்னு அவங்கள இல்லைங்க, இது நடக்கிறது இல்லைங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு இது. இந்த மாதிரி எல்லாம் பிரைவேட்ல நடக்குமா? ஒரு ஒரு நூறு ரூபாய் மருந்து வந்தாலும் அவன் எவ்வளவு பாதுகாப்பா எடுத்து வச்சிருப்பான். எவ்வளவு மருந்து எடுத்து வந்து இங்க வச்சிருக்கீங்க ஓப்பனா வச்சு.
மருந்து குடோனுக்கு செல்லும் வழியில் ஒரு நோயாளி கையில் மளிகை கடையில் கொடுப்பது போன்று ஒரு துண்டு சீட்டை வைத்துக் கொண்டு நிற்கின்றார். இப்படி துண்டு சீட்லியா மருந்து எழுதி கொடுப்பீங்க என சரமாரியாக மருத்துவர்களையும் அதிகாரிகளையும் விளாசுகின்றார் அமைச்சர்.
என்ன உடம்புங்க?
அமைச்சர்.
யாருங்க? பிஎம்ஓ மெடிக்கல் ஸ்லிப் இல்லாமல் போயிட்டு பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இருக்கீங்களா? இவ்வளோ துண்டு பேப்பரில் கவர்மெண்ட்னாவே கேவலமாக நினைப்பாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா இப்படிதான் இருக்குங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்துருக்கு. என்ன குறை உங்களுக்கு? எது எது இல்லை? இப்போ நீங்கள் பிரிண்டிங் மெட்டீரியல் கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்களா? இந்த மாதிரி துண்டு பேப்பரில் போய் மருந்து எழுதி தரீங்களா? என்ன நியாயம்? அவர் இது எப்படி பாதுகாப்பாக வச்சுப்பார்? இது இந்த டோக்கன் இதுதான் இதுதான் தருவீங்களா? மருந்து எழுதி தர ஸ்லிப் அது இதை தரங்க. இல்ல, இதை அடுக்க முடியாதாம்மா. எல்லா ரேக்கிலும் எடுத்து அடுக்கிறது அது அது பண்றதில்ல. வேலை பண்றதுங்க அந்த எண்ணமும் இருக்கிறது இல்லை. இல்லைன்னா எடுத்து போய் அவ்வளோ ட்ரெஸ் அங்கே எடுத்து போய் வச்சு வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் பிரிச்சு அடுக்கி இந்த அட்டை டப்பாலாம் எடுத்து வெளில போறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை. ஏன் இந்த பிஎம்ஓ அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? ஏமா இதெல்லாம் உங்க வீடு என்ன மாதிரி விட்டுருவீங்களா? அவ்வளோ லட்சக்கணக்கான ரூபாய் ட்ரெஸ் எடுத்து போயிட்டு அவ்வளோ ஓப்பனாக அந்த மாதிரி வச்சு வச்சிருக்கீங்க. இந்த ரூம் இங்க எப்படி இருக்கு? நீட்டா மெயின்டைன் பண்றது இது எதையுமே பார்க்கறது இல்லை நீங்க.
இதைத் தொடர்ந்து பொறுப்பற்று நடந்து கொண்ட மருத்துவர்கள், மருத்துவ அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டார் அமைச்சர்.
இந்த ஸ்லிப் எழுதி கொடுக்கறது ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு சின்ன ஸ்லிப்ல பேப்பரை கிழிச்சு, ஒரு பேப்பரை இருபது மடங்கா கிழிச்சு அதுல எழுதி தராங்க. ட்ரக்ஸ் இருக்குல்ல, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்த ட்ரக்ஸ் ஒரு ரூம்ல ஓப்பனா அப்படியே டப்பா டப்பாவா கிடக்குது. இந்த பிஎம்ஓக்கு சார்ஜ் மெமோ கொடுங்க, டியூட்டி டாக்டருங்க, டாக்டர் எல்லாம் வராங்களா? நான் ஒரு இது இல்லை, ப்ரொசீஜர் எதுவுமே மெயின்டைன் பண்றதில்ல.
அமைச்சரின் இந்த செயல் பொதுமக்களின் நம்பிக்கையையும் பாராட்டையும் பெற்று வருகின்றது.